ஓர் ஊரில் ஒரு ராஜா இருந்தார். அவர் மிகப்பெரிய வீரர். அவர் வெற்றி காணாத போரே இல்லை என்று கூறும் அளவுக்கு மிகப்பெரிய திறமைசாலி. நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்த மிகச்சிறந்த புகழ்பெற்ற அரசர் அவர். அவருக்கு ஒரு மகன் இருந்தார். அழகான அறிவான இளவரசன். ஆனால் அவன் முதுகில் ஒரு கூன் இருந்தது. அவனால் எப்போதும் குனிந்தேதான் நடக்க இயலும். இவ்வாறு தன் மகனை பார்க்கும் போதெல்லாம் அரசர் மிகவும் வருத்தமடைந்தார். அண்டை நாடுகளில் உள்ள புகழ்பெற்ற மருத்துவர்களை வரவழைத்து இளவரசருக்கு சிகிச்சை அளித்தும் எந்த பலனும் இல்லை. இளவரசனின் கூன் சரியாகவே இல்லை. இறுதியாக பக்கத்து நாட்டில் ஒரு வயது முதிர்ந்த மருத்துவரை பற்றி கேள்விப்பட்ட அரசர் அவரை வரவழைத்து இளவரசருக்கு சிகிச்சை அளிக்க வேண்டினார். அவரின் ஆலோசனைப்படி மருத்துவம் நடக்க ஒரு சில ஆண்டுகளில் இளவரசனின் கூன் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பித்தது. கடைசியில் இளவரசர் நன்றாக நிமிர்ந்து நடக்க ஆரம்பித்தார். மன்னர் மகிழ்ச்சியுடன் மருத்துவருக்கு பொன்னும் பொருளையும் பரிசாக கொடுத்தார். அந்த மருத்துவரின் மருத்துவ முறையோ சற்று வித்தியாசமாக இருந்தது. ஏனென்றால் மருத்துவர் இளவரசருக்கு மருந்துகள் எதுவும் கொடுக்கவில்லை. பதிலாக அவர் நிமிர்ந்த நேர்கொண்ட பார்வையுடன் கூடிய ஒரு ஓவியம் ஒன்றை வரைய கட்டளையிட்டார். வரைந்த ஓவியத்தை இளவரசர் அன்றாடம் பார்க்கும்படியான இடங்களிலெல்லாம் வைக்க ஏற்பாடு செய்தார். அந்த படங்களை பார்க்க பார்க்க இளவரசருக்கு நாமும் ஒரு நாள் நன்றாக நடப்போம் என்ற மன எண்ணம் ஆழ்மனதில் உருவானது. அந்த எண்ணமே விரைவில் வெற்றி பெற்றது. ஆம் மாணவர்களே, உங்களின் குறிக்கோளை ஓவியமாக எழுத்து வடிவமாக வரைந்து தங்கள் பார்வையில் படும்படியான இடங்களில் எல்லாம் வையுங்கள். உங்கள் குறிக்கோள் ஒரு நாள் நிஜமாகும், வெற்றியாகும்.
நன்றி, வணக்கம்.